அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாரதிராஜா என்றாலே அவர் மண்வாசம் சார்ந்த கதைகளைத்தான் இயக்குவார் என்பதை மாற்றிய படம்தான் சிகப்பு ரோஜாக்கள். அப்போது வெளியாகும் பிளேபாய் படங்கள் மற்றும் சைக்கோ கில்லர் படங்களுக்கு முன்னாடியே இந்த படம்தான். அந்த காலத்திலேயே பெண்களுக்கு எதிரான நெகட்டிவ் ஷேடில் கதை எடுத்து அந்த படம் 175 நாட்கள் ஓடி சாதனை படைத்தது என்றால் அது இந்த படம்தான். முழுக்க முழுக்க த்ரில்லாக கொலை நடுங்கும் கிளைமாக்ஸ் காட்சியை வைத்து எடுக்கப்பட்ட இந்த படத்தில் கமலஹாசன் தான் நெகட்டிவ் ஹீரோவாக நடித்திருந்தார். இவருடைய ஜோடி ஸ்ரீதேவி. இன்று வரை சிகப்பு ரோஜாக்கள் படத்தின் பங்களா மற்றும் அதில் வரும் கருப்பு பூனையை பார்த்தாலே பயமாக இருக்கும். அந்த அளவுக்கு மிரட்டி விட்டிருப்பார் இயக்குனர். அந்த காலத்து சாக்லேட் பாயாக கோட் சூட் போட்டு நவநாகரிக உடை அணிந்து பெண்கள் பார்த்ததுமே மயங்கும் அழகுடன் படம் முழுக்க வலம் வருவார். இவர் காதலில் விழும் பெண்கள் அத்தனை பேருக்கும் அடுத்து மரணம் என்பதுதான் படத்தின் கதை. இருந்தாலும் ஹீரோயின் ஸ்ரீதேவியை மட்டும் உண்மையாகவே விரும்பி திருமணம் செய்து கொள்வார். சின்ன வயதில் இவருக்கு ஏற்பட்ட கசப்பான சம்பவம் தான் இவரை இப்படியொரு சைக்கோ கில்லராக மாற்றிவிடும். இந்த படத்தில் அந்த கேரக்டருக்கு கமல் கனகச்சிதமாக பொருந்தியிருந்தாலும் பாரதிராஜாவின் ஃபர்ஸ்ட் சாய்ஸ் நடிகர் சிவகுமார் தானாம். ஆனால் சிவகுமார் கதையை கேட்டுவிட்டு இது போன்ற நெகட்டிவ் ரோலில் நான் நடிப்பதற்கு விருப்பமில்லை என்று சொல்லி ரிஜெக்ட் செய்து விட்டாராம். கமலுக்கு cinema என்பது சோதனை கூடம்தான். அதனால் அந்த வாய்ப்பை அல்வா போல் தூக்கி சாப்பிட்டிருக்கிறார். ஒருவேளை இந்த கேரக்டரில் சிவகுமார் நடித்திருந்தால் அது கமல் அளவுக்கு மக்களிடையே ஈடுபட்டு இருக்குமா என தெரியவில்லை. சிவகுமார் இந்த படத்தில் நெகட்டிவ் கேரக்டரில் நடிப்பதற்கு பயந்ததுக்கு முக்கியமான காரணம் ஒன்று இருக்கிறது. அதற்கு முந்தைய வருடம் ரிலீஸ் ஆன புவனா ஒரு கேள்விக்குறி படத்தில் வித்தியாசமான வில்லன் கேரக்டரை முயற்சி செய்திருந்தார் சிவகுமார். ஆனால் அது மக்களிடையே எடுபடாமல் போய்விட்டது. அதன் பின்னர் அவருக்கு பட வாய்ப்புகளும் குறைந்தது. இனி நெகட்டிவ் கேரக்டரே பண்ண வேண்டாம் என்றுதான் அவர் சிவப்பு ரோஜாக்கள் படத்தை ரிஜெக்ட் செய்திருக்கிறார். மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.